வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தரமாறு கல்வி சீர்திருத்தங்கள் இடைநிறுத்தம், அரசாங்கம் தீர்மானம். கிளிநொச்சி தொழிற்சாலையில் ஐம்பது மில்லியன் மோசடி, தென்னிலங்கையர்கள் கைது. புலம்பெயர்ந்தோர் தொழிலாளர்களுக்கான சலுகைகள் வெளியான புதிய தகவல். லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் அரசு அதிகாரி கைது. யாழில் லஞ்சிட் பயன்பாடு முற்றாக தடை, மீறினால் கடும் நடவடிக்கை. இதயம் செயலிழந்ததால் இளம் குடும்ப பெண் மரணம், யாழில் சோகம். பெண்ணை தாக்கிய நபர் துப்பாக்கியுடன் கைது. அரசு ஊழியர்களுக்காக வழங்கப்படும் பண்டிகை கால முற்பணத்தை பதினையாயிரம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக சுற்றறிக்கை வழிமுறைகளை வெளியிடுவதற்கு பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசாங்க அதிகாரிகளுக்கு பண்டிகை கால முற்பணங்களை செலுத்துவது தொடர்பான விதிகளின்படி தைப்பொங்கல், ரமலான், சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு, வெசாக், தீபாவளி மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை நிகழ்வுகளுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் முற்பணத்தை பெற முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றினை வட்டி இல்லாமல் எட்டு மாதாந்திர தவணைகளில் அல்லது தேவைப்பட்டால் முன்னதாகவே மேற்படி முற்பணத் தொகையை வசூலிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மேற்படி பண்டிகை கால முற்பணத் தொகையை பதினையாயிரமாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஆறாம் தரத்திற்கான கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் மீளாய்வு செய்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். எனினும் முதலாம் தரத்திற்கான கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டில் எவ்வித மாற்றமுமின்றி நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய ஆறாம் தர ஆங்கில கற்றல் தொகுதி தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு முன்னெடுத்த விசாரணை அறிக்கைகளின் முடிவுகளின் அடிப்படையில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாக சபை ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது தெரிவித்துள்ளார். அதற்கமைய மனிதவள மேம்பாடு, உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள், மதிப்பீடு மற்றும் மதிப்பாய்வு நடவடிக்கைகள், பாடத்திட்ட மேம்பாடு, பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் ஊக்குவிப்பு ஆகிய ஐந்து விடயங்களின் அடிப்படையில் குறித்த கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் உள்ள தனியார் தொழிற்சாலையொன்றில் சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் மோசடி செய்த தென்னிலங்கையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெறுமதியான ஆடைகளை ஒன்றரை வருடமாக மோசடியாக திருடி வந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டுச் சம்பவம் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான காலப்பகுதிக்குள் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்கள் இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் மாவனல்ல மற்றும் ஹெடவத்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் நலனுக்காக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ரூபாய் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான சலுகைகளை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை பணியகம் மூன்று லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு தசம் முப்பது மில்லியன் உதவிகளை வழங்கியுள்ளது. வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் தொழிலாளர்களுக்கு பணியகம் இலவச காப்பீட்டு திட்டத்தை வழங்குகின்றது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த காப்பீட்டு திட்டம் வருவதற்காக பணியகம் மூன்று லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்றி ஒன்பது தொழிலாளர்களுக்கு முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு மில்லியன் செலுத்தியுள்ளது. இதேவேளை வெளிநாட்டில் படிக்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தெட்டு பிள்ளைகளுக்கு உதவித்தொகையாக ஐம்பது தசம் எட்டு எட்டு மில்லியன் வழங்கப்பட்டுள்ளதுடன் நான்காயிரத்து முன்னூற்றி நான்கு பிள்ளைகளுக்கு பாடசாலை பொருட்களை வழங்குவதற்காக பணியகத்தால் ஐம்பது தசம் இருபத்தைந்து பில்லியன் செலவிடப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பின் போது ஏற்படும் இறப்புகள் மற்றும் நோய்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பை முடித்து நாடு திரும்பிய பிறகு சுயதொழில், குடும்ப உறுப்பினர்களுக்கான சுகாதார உதவி, பல கடன் திட்டம் மற்றும் ஊழியர் நல நிதி மூலம் கொடுப்பனவுகள் போன்ற நலன்புரி திட்டங்களுக்காக பணியகம் கடந்த ஆண்டு பணத்தை செலவிட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்களால் பிடிபட்டு பணியகத்திற்கு முறைப்பாடு அளித்தவர்கள் சார்பாக வழக்கு தாக்கல் செய்து முன்னூற்றி எழுபத்தி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மீட்கவும் பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கிடையில் நாற்பது ஆண்டுகால வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வரலாற்றில் வெளிநாட்டு தொழிலாளர் அனுப்பும் தொகையின் அதிகபட்ச தொகை கடந்த ஆண்டு நாட்டில் கிடைத்துள்ளது. இது அமெரிக்க டாலர் எட்டு தசம் பூஜ்ஜியம் ஏழு பில்லியன் ஆகும். இது இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு பில்லியன் மற்றும் இருபத்தி இரண்டு தசம் எட்டு வீத உயர் வளர்ச்சி உயர் வளர்ச்சி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டு வாங்கிய குற்றச்சாட்டில் பீட அதிகாரி ஒருவர் லஞ்ச ஒழிப்பு ஆணையக அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹீலனுக்கே பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த புகாரை தொடர்ந்து இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புகார்தாரருக்கு சொந்தமான நான்கு ஏக்கர் நிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாகுபடிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர்ப்பதற்காக அதிகாரி லஞ்சம் பெற்றதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலத்தின் ஒரு பகுதி நெலும் வேவா வனப்பகுதிக்குள் வருகின்றது. அவரது அலுவலகத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் லஞ்சிட் பயன்பாடு முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனை மீறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஊர்காவத்துறை சபையின் தவிசாளர் அன்னராசா அன்னலிங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இந்த விடயம் அமலுக்கு வந்ததாகவும் ஊர்காவத்துறை பிரதேச சபையின் தவிசாளர் அன்னராசா எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பாவனையினால் ஏற்படும் சூழல் மாசடைவை தடுக்கும் நோக்கோடு இந்த பிரதேசத்தின் தூய்மையை பேணும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக லஞ்சிட் பாவனையானது மண்ணுக்கும் கடலோர சூழலுக்கும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சபையினால் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை மீறி வர்த்தக நிலையங்களையோ அல்லது பொது இடங்களையோ லஞ்சிட் பயன்படுத்துவது கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இது குறித்த கண்காணிப்பு பணிகளை சபையின் சுகாதார பிரிவினர் மற்றும் அதிகாரிகள் முன்னெடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சூழலை பாதுகாக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ள இந்த தீர்மானத்திற்கு பொதுமக்கள் மற்றும் வர்த்தகர்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் தவிசாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதயம் செயலிழந்ததால் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வீதி சிறுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய குறித்த பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு நேற்றைய தினம் நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோப்பாய் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இதயம் செயலிழப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெண்ணொருவரை வாளால் தாக்கிய சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் கோமாகம பிராந்திய குற்றத்தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாலபே தலஹென பகுதியில் கோமாகம பிராந்திய குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டு கோமகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பொருளை பகுதியில் ஒரு பெண்ணை வாளால் தாக்கிய பலத்த காயங்கள் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் ஒரு பெண்ணை வாளால் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய குற்றத்தின் முக்கிய சந்தேக நபர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி, பத்து தோட்டாக்கள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பொருளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் கோமாகுமா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த போகத்திலிருந்து நெல்லின் விலையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சம்பா மற்றும் கீரிச்சம்பா நெல் வகைகளின் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அரிசியின் விலையில் எவ்வித அதிகரிப்பும் இருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நெல்லின் விலையில் திருத்தம் செய்வது குறித்து ஏற்கனவே கலந்துரையாடியுள்ளதாகவும், குறிப்பாக நாடு நெல் நூற்றி இருபது ரூபாவாக இருக்கும் என்றும் சம்பா நெல்லின் விலை நூற்றி இருபத்தைந்திலிருந்து நூற்றி முப்பது ரூபாவாகவும் உயர்த்தப்படும் என்றும் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அதே சமயம் கீரிச்சம்பாவின் விலை விவசாயியின் தரப்பை பொறுத்து நூற்றி முப்பத்தி இரண்டிலிருந்து நூற்றி நாற்பது ரூபாவாக அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையத்திலிருந்து விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் சந்தை நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி தம்புள்ளை மற்றும் கெப்பட்டிப்புலவில் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட தக்காளி ஒரு கிலோகிராம் நுவரேலியாவில் எழுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கரிமிளகாய் ஒரு கிலோகிராம் நுவரேலியாவிலும் கெப்பட்டிப்புலவிலும் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ள நிலையில் தம்புள்ளையில் ஐநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பச்சை மிளகாய் ஒரு கிலோகிராம் கெப்பட்டிப்புலவில் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும், தம்புள்ளையில் எழுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரேலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் பச்சை மற்றும் சிவப்பு குடை மிளகாய் தொள்ளாயிரம் ரூபாவிற்கும் மஞ்சள் குடை மிளகாய் ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் நுவரேலியா கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் முன்னூற்றி முப்பது ரூபாய்க்கும் முன்னூறு ரூபாய் முதல் முன்னூற்றி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கோவா ஒரு கிலோ இருநூறு ரூபாவிற்கும், போஞ்சி ஒரு கிலோ ஐநூறு ரூபாவிற்கும், லீக்ஸ் ஒரு கிலோ முன்னூறு ரூபாய்க்கும், நுவரேலியா பீட்ரூட் ஐநூற்றி இருபது ரூபாவிற்கும் தம்புள்ளையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தால் வழங்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மீளாய்வினை பற்றி விவாதிப்பதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மீளாய்வு ஏற்கனவே நிறைவடைந்துள்ளது. மேலும் ஒப்புதல் வழங்குவதற்காக I M F நிர்வாக குழு டிசம்பர் பதினைந்து அன்று முதலில் கூட திட்டமிட்டது. எனினும் விரைவாக நிதியுதவிக்கான இலங்கையின் கோரிக்கையை தொடர்ந்து கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. மீளாய்வு முடிவில் நாடு சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெறும் என்றும் I M F குறிப்பிட்டுள்ளது. கொத்மலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தவலந்தன் பகுதியில் மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் ரம்புடை ஐம்பது ஏக்கர் தோட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஏணியொன்றை வைத்துக் கொண்டு பணியில் ஈடுபட்ட இவர் குறித்த ஏணி மின்கம்பத்தில் மோதியதால் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் தலவந்தனை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட வீடுகளின் திருத்தப் பணியில் ஈடுபட்டிருந்த போதே அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொத்மலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் மட்டம் நிரம்பியுள்ளதால் பூமியின் பாறை அடுக்குகள் அதிக சுமையை தாங்க வேண்டியுள்ளது என பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை எமிரிட்டஸ் பேராசிரியர் அதுல சினாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த பாதிப்பினால் ஏற்படும் அசைவுகள் காரணமாக நிலநடுக்கம் ஏற்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தின் உடுதும்புர பிரதேச செயலக பிரிவில் சமீபத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே பேராசிரியர் அதுல சினாரத்ன இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். ஹலோல்தென்ன, பிடவல மற்றும் தெவகிந்திய உள்ளிட்ட பல கிராமங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக பேராசிரியர் கூறியுள்ளார். ரிச்டர் அளவுகோலில் இரண்டு தசம் இரண்டாக பதிவான நிலநடுக்கம் கனமழை உட்பட மண் சரிவுக்கான மூன்று முக்கிய நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இதற்கு அடுத்தபடியாக நான்காவது காரணியாக மண் அரிப்பு மற்றும் புதிய வடிவமைப்பு இப்போது விவாதிக்க வேண்டியுள்ளதாக பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிலநடுக்கத்தால் அசைந்த மண் அடுக்கு அதை பாதித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நன்கு செறிவூட்டப்பட்ட பூமியால் அந்த தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படுவதால் நிலச்சரிவுகளை மேலும் ஊக்குவிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் பேராசிரியர் வலியுறுத்தியுள்ளார்.
அண்மைய நாட்களில் நீர்த்தேக்கங்களில் நீர் நிரம்பும் போது பார அடுக்குகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மத்திய மலைநாட்டின் பெரிய அளவிலான நீர்த்தேக்க கட்டுமானங்கள் தொடங்கிய போது இவ்வாறான பாதிப்புகள் நிகழக்கூடும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் அப்போதைய பேராசிரியராக இருந்த பி டபிள்யூ விதானகே போன்றோர் சுட்டிக்காட்டியதாகவும் பேராசிரியர் அதுல சேனாரத்ன உறுதிப்படுத்தியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஏற்ற கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கும் ஏற்றவை என்று ஜனாதிபதி நம்புவாரானால் அது ஒரு தவறான முடிவு என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ஆற்றிய உரை குறித்து கருத்து வெளியிட்ட அவர், முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கு பொருந்தாதவை என்ற போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டிற்கு பொருத்தமான மற்றும் அவசியமானவற்றை மட்டுமே நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறிய நாமல் ராஜபக்ஷ, அகங்காரத்துடன் எடுக்கப்படும் முடிவுகளை தேசத்திற்கோ மக்களுக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ நீதியை தராது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி முறையில் அரச பொறிமுறையிலும் மாற்றங்கள் தேவை என்பதை பொதுஜன பெரமுனவும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வதாக அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் அறிமுகப்படுத்தப்படும் எந்த ஒரு சீர்திருத்தமும் நாட்டின் தேவைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர ஜேவிபியினருக்கு ஏற்றவாறு வடிவமைக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் நாட்டின் மதம் மற்றும் கலாச்சாரத்தில் தலையிட வேண்டாம் என்றும் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தார். நாட்டின் கல்வி முறைக்கு ஒவ்வாத சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தும் முயற்சிகளுக்கு அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தரமாறு கல்வி சீர்திருத்தங்கள் இடைநிறுத்தம், அரசாங்கம் தீர்மானம். கிளிநொச்சி தொழிற்சாலையில் ஐம்பது மில்லியன் மோசடி, தென்னிலங்கையர்கள் கைது. புலம்பெயர்ந்தோர் தொழிலாளர்களுக்கான சலுகைகள் வெளியான புதிய தகவல். லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் அரசு அதிகாரி கைது. யாழில் லஞ்சிட் பயன்பாடு முற்றாக தடை, மீறினால் கடும் நடவடிக்கை. இதயம் செயலிழந்ததால் இளம் குடும்ப பெண் மரணம், யாழில் சோகம். பெண்ணை தாக்கிய நபர் துப்பாக்கியுடன் கைது.